தங்க விலை இவ்வளவு அதிகரிக்குமா? ஷாக்கடிக்கும் பாபா வாங்கா கணிப்புகள். Gold price increase. இந்தியாவில் ஒரு காலத்தில் ஆன்மீகம் மற்றும் பாரம்பரிய காரணங்களுக்காக மட்டுமே தங்கம் வாங்கப்பட்டது. இப்போது அது ஒரு பிரபலமான முதலீடாகவும் மாறிவிட்டது. தங்கம் எப்போதும் பாதுகாப்பான முதலீட்டின் அடையாளமாக இருந்து வருகிறது. பொருளாதார நிச்சயமற்ற காலங்களில் முதலீட்டாளர்கள் தங்கத்தின் மீது அதிகம் ஈர்க்கப்படுகிறார்கள். இந்த ஆண்டு தங்கம் எதிர்பார்த்ததை விட பெரிய விலையேற்றத்தை கண்டது. தங்கத்தின் விலை ஏற்றம் பெரும்பாலும் உலக அளவில் உறுதியற்ற தன்மை மற்றும் முதலீட்டாளர்களின் பதட்டத்தால் தூண்டப்படுகிறது. வரி காரணமாக ஏப்ரல் மாதத்தில் தங்கத்தின் விலை ஒரு ரூபாய் பூஜ்ஜியம் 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 பூஜ்ஜியமை தாண்டியது. தீபாவளிக்குள் அது பத்து கிராமுக்கு ஒரு ரூபாய் முப்பத்திரண்டு பூஜ்ஜியம் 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 ஐ எட்டியது. தீபாவளி மற்றும் திருமண சீசன் காலங்களில் தங்கத்தின் தேவை அதிகரிக்கிறது. அதனால்தான் தீபாவளிக்கு பிறகு தங்க விலை சிறிது குறைந்துள்ளது. சிறிய அளவில் சரிவுகள் இயல்பானவை. ஆனால் தீபாவளிக்கு பிறகு தங்கம் மற்றும் வெள்ளியிலும் பெரிய சரிவு காணப்பட்டது. நீண்ட கால அடிப்படையில் தங்கம் சென்செக்ஸை விட சிறந்த வருமானத்தை அளித்துள்ளது. கடந்த ஆண்டு இறுதிக்குள் தங்கத்தின் விலை பத்து கிராமுக்கு எழுபது ரூபாய் பூஜ்ஜியம் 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 மைனஸ் எண்பது பூஜ்ஜியம் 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 ஆகஸ்ட் இருந்தது. அறிக்கைகளின்படி இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் உலகில் ஒரு பெரிய நிதி நெருக்கடி ஏற்படக்கூடும் என்று பாபா வாங்கா கணித்துள்ளார். பாபா வாங்காவின் கணிப்பின்படி இதுபோன்ற நெருக்கடிகளின் போது தங்கம் மற்றும் வெள்ளி விலைகள் உயரும். எனவே இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் தங்கத்தின் விலை மீண்டும் திடீரென்று பெரிதாக உயரும் என்று கணித்துள்ளார்.